அனைவருக்கும் அலமேலு அடுப்பங்கரையின் வணக்கம். இன்னைக்கு மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து nighty collections தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது ஆடி தள்ளுபடியில் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு இருக்கக்கூடிய நைட்டிஸ். இந்த நைட்டி எல்லாமே பை ஒன் கெட் ஒன் தான். இது ஃபுல்லாக ஒரு தொட்டியில் நிறைய குவிச்சு வச்சுருந்தாங்க. இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் ரேஞ்சுக்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, ஒன் ப்ளஸ் ஒன் டூன்னு போட்டிருக்காங்க இல்லையா? முந்நூறு ரூபாய்க்கு ரெண்டு நைட்டி அப்படின்னா ஒரு நைட்டியோட ரேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் தான் வருது. இந்த நைட்டிலாம் உள்ள ரெண்டு தையல் தைச்சிருப்பாங்களான்னு நான் பார்க்குறதுக்கு மறந்துட்டேன். எனக்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த டவுட் வந்துச்சு. நீங்கள் வாங்கும்போது செக் பண்ணிட்டு வாங்குங்க, இல்லை அதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு தையல் தைச்சுக்கோங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரெண்டு நைட்டி. இது ஃபுல்லாகவுமே அந்த ஆஃபர் நைட்டி தான். Buy one get one two ninety five rupees. இதுலேயே எக்ஸ்எல் எல் எல்லா சைஸும் இருந்தது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாக்ஸ் நைட்டிஸ்னு போட்டு எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இரநூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ரேட்டில் இருக்கக்கூடிய நைட்டிஸ். அந்த பை ஒன் கெட் ஒன்னை விட இங்கே தான் கூட்டம் நிறைய இருந்தது. ஏன்னா இந்த நைட்டியோட குவாலிட்டி நல்லா இருந்தது. அதனால two hundred to three fifty ஒரு நைட்டி வருது. இந்த நைட்டியெல்லாம் பாருங்கள் டூ செவன்ட்டி டூ. இது அகிலா அப்படின்ற பிராண்ட் நைட்டி. இங்கே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருந்தது. பேக்கெட்டோடு இருக்குது இந்த நைட்டி. இதில் வந்து ஓவர்லாக் பண்ணியிருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. எல்லா நைட்டியுமே ஓவர்லாக் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த ப்ளூ கலர் நைட்டி பாருங்க, ஓவர்லாக் வித் பேக்கெட்டோடு இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. X L size nighty two seventy two rupees தான் இந்த நைட்டியோட ரேட்டு. இந்த நைட்டியோட rate two eighty eight. Neck மட்டும் ஒவ்வொரு நைட்டியும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் வச்சுருந்தாங்க. இந்த பெரிய தொட்டியிலிருந்து செலக்ட் பண்ணி எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த நைட்டியோட ரேட்டெல்லாம் டூ எயிட்டி அந்த ரேஞ்சில் இருந்த பிராண்டட் நைட்டிஸ் தான்.
இந்த க்ரீன் கலர் நைட்டியை பாருங்கள், இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபாய் இந்த நைட்டியோட ரேட்டு. இது ஒரு மாதிரி காலர் வச்ச நைட்டி. நிறைய கஸ்டமர்ஸ் இதுலேருந்து செலக்ட் பண்ணி எடுத்து பார்த்துட்ருக்காங்க. இந்த நைட்டியோட நெக்கு பாருங்கள், இந்த ரெட் கலர். ஸோ நெக்ஸ்ட்டாக இந்த வீடியோவில் இன்னும் பிராண்டட் நைட்டிஸ், அதாவது த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே இருக்கக்கூடிய நைட்டிஸ் எல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் கஸ்டமர் ஒருத்தங்க செலக்ட் பண்ணி எடுத்திருந்த நைட்டி தான். இந்த நைட்டி எல்லாமே டூ செவன்ட்டி டூ எயிட்டி அந்த ரேஞ்சில் இருந்த நைட்டிஸ். நெக்ஸ்ட்டாக நாம் பார்க்குறது சூப்பரான ஒரு பிராண்டட் நைட்டி. இது வந்து ஃபுல் ஓப்பன் நைட்டின்னு போட்டிருப்பாங்க. இந்த நைட்டிஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க, சர்ஜரி பண்ணியிருக்கவங்க அவங்களுக்குலாம் இது ரொம்பவே, டெலிவரி ஆனவங்க அவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய பிராண்டட் நைட்டிஸ். இது வந்து பொம்மிஸ் நைட்டி, ரியாஸ், பொம்மிஸ், அகிலா எல்லா பிராண்டும் இருக்கும். இந்த நைட்டிலாம் த்ரீ எக்ஸ்எல் நைட்டி. இது இப்படி அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மெட்டீரியல் எல்லாமே. த்ரீ ஃபிஃப்டி த்ரீ எயிட்டி அந்த ரேஞ்சுக்கே ரொம்ப அட்டகாசமாக கிடைக்கும். இந்த ஹேங்கரில் இருக்கிற நைட்டிஸ் ஃபுல்லாகவே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அந்த ரேஞ்சில் உள்ள நைட்டிஸ். ஸோ ஒரு நீளமாக ஒரு பெரிய இது ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இந்த நைட்டியோட பிராண்ட் எல்லாமே. நானே இங்கே தான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால் கன்ஃபார்மாக சொல்கிறேன். இந்த நைட்டிஸ் வந்து அதோட ரேட்டுக்கு தக்கன ரொம்பவே சூப்பர்பாக இருக்கும். த்ரீ எயிட்டி ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வரும். இதுவுமே ஒரு பிராண்டட் நைட்டி தான். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது இது எவ்வளோ அழகாக இருக்குது மெட்டீரியல்னு. இது ஃபுல்லாகவே சூப்பர்பான நைட்டிஸ் த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே கிடைக்கும். Three fifty to seven hundred வரைக்கும் இந்த ரேஞ்சில் இருக்கும். செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும். அதுக்கும் மேலேயும் பிராண்டட் நைட்டிஸ் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே உள்ளதான் இனி வரக்கூடிய வீடியோஸில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
Five seventy two.
இந்த நைட்டி வந்து ஃபைவ் செவன்ட்டி டூ ருபீஸ். இதெல்லாம் ஒரு காலர் வச்ச நைட்டி. இந்த மாதிரி அழகழகான எம்ப்ராய்டரி நைட்டிஸ்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருந்து கிடைக்கும். இதெல்லாம் எனக்கே ரொம்ப பிடிச்ச நைட்டிஸ். ஃபோர் செவன்ட்டி த்ரீ அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். இந்த அந்த இதை வந்து ஃப்ரில் வந்து அதை நைட்டியோடய அப்படியே அழகாக ஸ்டிச் பண்ணி வச்சுருப்பாங்க.
இதில் த்ரீ எக்ஸ்எல்லும் இருக்கும், ஃபோர் எக்ஸ்எல்லும் இருக்கும். இந்த நைட்டி பாருங்கள், ஃபோர் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் இந்த நைட்டிலாம். இது த்ரீ எக்ஸ்எல் நைட்டின்னு நினைக்கிறேன். இது வந்து ஃபோர் எக்ஸ்எல் மங்கை பிராண்ட் nighty. இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சிமெண்ட் கலர் நைட்டிலாம். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு தடவை நைட்டி வாங்குறப்போ இங்கேயே கீழே அண்டர் கிரவுண்டில் நைட்டியோட ஹைட்டை வந்து அல்ட்ரு பண்ணி கொடுத்தாங்க எனக்கு. ஸோ இப்போ அது இருக்கான்னு சொல்லி நீங்கள் இங்கே கேட்டுக்கோங்க. நைட்டி செக்ஷன்லேயே கீழே கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் கீழே வந்துட்டோம்னா அந்த அல்ட்ரு பண்ணி கொடுக்குற செக்ஷன் இருக்குது. இந்த நைட்டிலாம் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கம்மியாக இருந்தது, த்ரீ எயிட்டி நைன் தான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த நைட்டி. இதெல்லாம் பியூர் காட்டன். இந்த nighty four X L nighty three hundred and eighty nine தான். முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு சூப்பரான ஃபோர் எக்ஸ்எல் நைட்டியே கிடைக்குது. ஸோ இது ஃபுல்லாக டபுள் எக்ஸ்எல் அந்த நைட்டிஸ், எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அந்தது, எம் எல் எல்லாமே இன்னொரு ரேக்கில் தனியாக இருக்கும். இதுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கும். கொஞ்சம் சின்ன பொண்ணுங்களாக இருந்தால் எல் எம் ரெண்டு சைஸும் அந்த பக்கம் இருக்கும். இது இன்றைக்கி கஸ்டமர் ஒருத்தங்க செலக்ட் பண்ணியிருந்த ரொம்ப அழகான எம்ப்ராய்டரி உள்ள நைட்டி தான். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கக்கூடிய இந்த நைட்டி நானூற்றி எழுபத்தி எட்டு ரூபா. ஸோ இந்த மாதிரி அட்டகாசமான நைட்டியெல்லாம் கம்மி ப்ரைஸ்லேயே வாங்குறதுக்கு சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில், மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது மாதிரி டெய்லி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உடனே உங்களுக்கு வந்து சேரும். இந்த காலர் வச்ச நைட்டி நானூற்றி ஏழு ரூபா. இந்த அழகான எம்ப்ராய்டரி நைட்டியோட இன்னைக்கு வீடியோவை முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.